பதிவு செய்யப்பட்டுள்ள ஹதீஸ். கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க அன்புள்ளவர்களே. அல்லாஹ் ஒரு அடியான நேசிச்சுட்டான், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் ஆர்டர் போட்டு சொல்வான். எப்படி அல்லாஹ் சொல்வானா? அல்லாஹ்வாகிய நான் இவரை நேசிக்கிறேன். இங்க பாருங்க, இன்னல்லாஹ யுஹிப்பு ஃபுலானன், நிச்சயமாக அல்லாஹ் இந்த அடியாரை நேசிக்கிறான், நீங்கள் நேசியுங்கள் என்று அல்லாஹ் சொல்வானா இல்லையா? இந்த வார்த்தையும் கூட எப்படி சொல்லப்படுதுன்னு சொன்னா, அது நிகழ்காலத்தில் அல்லாஹ் நேசிக்கிறான், நேசித்து கொண்டே இருப்பான் என்ற அர்த்தத்தில் அங்கு வழங்கப்பட்டிருக்கிறது என்று அறிஞர்கள் அழகான முறையில் விளக்கம் கொடுக்கிறாங்க. அப்ப அந்த வார்த்தையிலும் கூட அல்லாஹ் தொடர்ச்சியாக நேசிக்கிறான். சுப்ஹானல்லாஹ், கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அல்லாஹ்வுடைய நேசம் கிடைச்சா அது எவ்வளவு பெரிய பாக்கியம். அல்லாஹ் நேசிப்பதோடு மட்டுமல்லாம வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நேசிக்கிறார்கள். சரி, அவர்கள் மட்டும்தான் நேசிக்கிறார்களா? எல்லா வானவர்களும். எத்தனை வானவர்கள்? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, கணக்கு போட்டு பார்க்க முடியுமா? எத்தனை வானவர்கள், மலக்குமார்கள், கணக்கே சொல்ல முடியாத அத்தனை கோடான கோடி வானவர்கள். உங்களுக்கு எல்லாம் தெரியும், பைத்துல் மஅமூரில் எழுபதினாயிரம் மலக்குகள் தினமும் உள்ளே நுழைவார்கள். நுழைந்த வானவர்கள் திரும்ப வரமாட்டார்கள். அடுத்த நாள் எழுபது வான எழுபதினாயிரம் மாணவர்கள் உள்ளே நுழைவார்கள், திரும்ப வரமாட்டார்கள். அப்ப எத்தனை மாணவர்கள் அங்கே நுழைந்து கொண்டிருக்கிறார்கள் இப்பொழுது வரையிலும், யுக முடிவு நாள் வரையிலும். கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அல்லாஹ் ஒரு அடியான நேசிச்சிட்டா கோடான கோடான கோடி வானவர்கள் அவர்கள் நம்மை நேசிக்கிறார்கள், அந்த அடியானை நேசிக்கிறார்கள். மட்டுமல்ல, பூமியில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த அடியானை நேசிக்கும்படியாக அல்லாஹ் ஆக்கிடுறான். இப்ப இது எவ்வளவு பெரிய பாக்கியம். இதை சிந்திக்கிறப்போ அல்லாஹ்வுடைய அன்பை பெற்றால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் ஏராளம் ஏராளம். எல்லோருடைய நேசத்திற்கும் அல்லாஹ் நம்மை ஆளாக்குகிறான். அது மிகப்பெரிய அருள், அல்லாஹ்வுடைய நிஅமத் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ளவர்களே, அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா உண்மையிலேயே அவன் நம்மை நேசித்து விட்டால் அந்த மனிதர், நேசத்திற்குள்ளாக்கப்பட்ட அந்த மனிதர் உண்மையிலேயே அவர்தான் வலியுல்லாஹ், அவர்தான் அல்லாஹுடைய நேசர், வலியுல்லாஹ், அவுலியா உல்லாஹ், அல்லாஹுடைய நேசர்கள். வலியுல்லாவா ஆயிட்டம் சொன்னா எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம் பாருங்க. அல்லாஹ்வுடைய நேசம் நமக்கு கிடைச்சா வலியுல்லாவா ஆயிருவோம். இப்ப வலியுல்லாவாவுனா அவங்களுக்கு என்ன பலன்கள் இருக்கின்றன என்றால், திருமறை குரானில் சூரத்து யூனுஸ் அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூன்றாவது வசனத்தை நீங்க புரட்டி பாருங்க.
அல்லாஹ் நமக்கு சொல்றான், அலா இன்ன அவுலியா அல்லாஹி லா ஹௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன் அல்லதீன ஆமனூ வ கானூ யத்தகூன். மக்களே, அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அல்லாஹ்வின் நேசர்கள் அவர்கள் யாருக்கும் பயப்பட மாட்டார்கள், அவர்கள் எதற்காக வேண்டி கவலை கொள்ளவும் மாட்டார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சான்று பகர்கிறான். அல்லாஹ்வுடைய நேசர்கள் அவர்கள் யாருக்கும் பயப்படவே மாட்டார்கள், அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் பயப்பட மாட்டார்கள். மட்டுமல்ல, எதற்காக வேண்டி அவர்கள் கவலைப்படவும் மாட்டார்கள். இப்ப எவ்வளவு பெரிய பாக்கியன்றது பார்க்கணும். அல்லாஹ்வுடைய நேசனாக மாறிவிட்டால், அல்லாஹ்வுடைய நேசத்தை நாம் அடைந்து விட்டால் நமக்கு எந்த பயமும் கிடையாது, இந்த உலகத்துல எந்த கவலையும் கிடையாது. இன்னைக்கு இரண்டும் தான் மனுஷனை புரட்டி புரட்டி மாத்திக்கிட்டே இருக்க ஈமானுடைய பலகீனம், அல்லாஹ்வுடைய அந்த மஹப்பத்தை, அல்லாஹ்வினுடைய அந்த அன்பை பெறாத காரணத்தினால தான் இந்த பிரச்சனை. எனவே ஒரு மனுஷனுக்கு அச்சமும் கவலையும் இருந்தால் அவன் நிம்மதியா வாழவே முடியாது. அவன் தன்னை பற்றி பயப்படலாம், குடும்பத்தை பற்றி அச்சப்படலாம், அல்லது சம்பாதிக்கக்கூடிய பொருளாதாரத்தை பற்றி அவன் நினைத்து கவலைப்படலாம். இப்படியான கவலைகள் இருக்குமேயானால், தொடர்ச்சியாக இருக்குமேயானால் அல்லாஹுடைய நேசம் அவனுக்கு கிடைக்கலன்றதுதான் அர்த்தம். ஏன் அல்லாஹ் இங்க சான்று பகர்கிறான், அலா இன்ன அவுலியா அல்லாஹ், நிச்சயமாக அல்லாஹுடைய நேசர்கள் லா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன், அவர்களுக்கு எந்த விதமான கவலையும் கிடையாது, பயமும் கிடையாது. அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? அல்லதீன ஆமனு வ கானு யத்தகூன், அல்லாஹுவை விசுவாசித்திருப்பார்கள், அல்லாஹுவை அஞ்சுவார்கள், அல்லாஹுவை அஞ்சு வாழ்வார்கள், அல்லாஹுவையே நம்பிக்கை கொள்வார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா யாரு வலியுல்லாஹ், யாரு அல்லாஹுடைய நேசர்கள் அப்படின்றத அல்லாஹ் இங்க என்ன செய்யறான், தெளிவுபடுத்துறான். அப்ப உண்மையிலேயே அன்புள்ளவர்களை, அல்லாஹுவினுடைய அன்பை பெற்றால் நமக்கு இந்த உலகத்துல நிம்மதியான ஒரு வாழ்க்கை, கவலை இல்லாத ஒரு வாழ்க்கை, பயமில்லாத ஒரு அழகான ஒரு வாழ்க்கை. இந்த வாழ்க்கையை நாம் அடைய வேண்டும் என்றால் அல்லாஹ்வினுடைய நேசத்தை நாம் பெற வேண்டும். அல்லாஹ்வுடைய நேசத்தை நாம் பெற வேண்டும் என்றால் அதற்குரிய செயல்பாடுகள், வணக்க வழிபாடுகளை மேற்கொள்ள வேண்டும். அன்புள்ளவர்களே,